Welcome to Claryfiction. தூக்கத்தில் வந்த மர்ம கிரகத்துப் பயணம். அந்த இரவு வெகு சுவாரஸ்யமானது. தனி மனிதனான அரவிந்த் தனது வாழ்க்கையில் ஏதாவது புதுமையானதை தேடிக் கொண்டிருந்தான். ஆனால் அவன் கற்பனைக்கு தாண்டிய விஷயங்கள் நடக்கப் போகும் என்று அவனுக்குத் தெரியாது. அரவிந்த் ஒரு கிராபிக் டிசைனர். தினமும் இரவில் ஒரு கனவின் மீது ஆர்வமுடன் தூங்குவான். அந்த இரவில் அவனுக்கு வித்தியாசமான ஒரு கனவு வந்தது. அவன் திடீரென ஒரு வானத்தில் விழித்தான். அவன் இருக்கும் இடம் பூமி அல்ல, மர்மமாக இருக்கும் ஒரு கிரகம். அந்த கிரகத்துக்கு செவ்வாய் கிரகத்தைப் போல சிவப்பு நிறம் இருந்தது. ஆனால் அது மிகப்பெரிய பச்சை மரங்களாலும் கண்ணைக் கவரும் நீலவானங்களாலும் சூழப்பட்டிருந்தது. அரவிந்த் கண்டு மிரண்டு அந்த இடத்தை ஆராயத் தொடங்கினான். அங்கு மானிடங்கள் இருந்தனர். ஆனால் அவர்கள் சற்றே வித்தியாசமாக கண்டப்பட்டனர். அவர்களது மேனி தளர்வான வெள்ளை நிறத்திலும் தலை முழுவதும் நீல வளைவுகளுடன் இருந்தது. அவர்கள் மொழி அரவிந்துக்குத் தெரியவில்லை. ஆனால் அவன் மனதில் நினைப்பதையே அவர்கள் படிக்கக்கூடிய திறன் கொண்டனர். அந்த கிரகத்தை கீரோனியா என்று அழைத்தார்கள். அவர்கள் அரவிந்தை தங்கள் நகரத்திற்குள் அழைத்துச் சென்றார்கள். நகரம் பறக்கும் கட்டிடங்களால் சூழப்பட்டிருந்தது. அங்கு ஒரு மந்திரக்கல் என்கிற ஒரு கருவி இருந்தது. அது மக்களை எதிர்காலம் அல்லது மற்ற புவியியல் இடங்களுக்கு அனுப்பக்கூடிய சக்தி கொண்டது. அரவிந்த் ஆச்சரியமடைந்து அந்த மந்திரக்கல்லை அணுகினான். ஆனால் அந்த மந்திரக்கல் வேலை செய்யாமல் திடீரென சிவப்பாக மாறியது. அப்போது அங்கு ஒரு குரல் கேட்டது. இங்கே வந்து தவறு செய்தாய். உன் உலகத்துக்கு திரும்ப வேண்டும். இல்லையெனில் நேரத்தை முறிக்க வேண்டும். அவனை அந்த குரல் பறக்க வைத்து அவன் எவ்வாறு வந்ததோ அதே வழியாக பூமிக்கு திருப்பி அனுப்பியது. அரவிந்த் திடீரென பொறுமையாக விழித்தான். இது கனவா அல்லது உண்மையா என்ற ஐயத்தில் இருந்தான். ஆனால் அவனுடைய மேசையில் கீரோனியா என்ற எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட சிறிய கல் கிடந்தது. அவன் அதை கையில் எடுத்தபோது அது ஜொலித்தது. கீரோனியாவுக்கு திரும்ப உன்னை தேடுவோம் என்ற குரல் ஒலித்தது. அதன்பின் அரவிந்தின் வாழ்க்கை புதிர்களால் நிறைந்தது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் பண்ணுங்க. மறக்காம Claryfiction சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.